அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நமது தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மதரசா மாணவர்கள் பயணத் தொழுகை படிக்க இருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெளியூர் செல்லக்கூடிய நேரங்களில் அந்த பயணத் தொழுகைகளை படித்து ப- ப- படித்து நல்ல முறையிலே அந்த தொழுகைகளை தொழுது எல்லோருக்கும் மார்க்க இல்மை கற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக, நல்ல பிள்ளைகளாக, சாலிகான பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளை ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸலாத்துல் முசாஃபிர், பயணத் தொழுகையின் முறை. பயணத்தின் தூரம்
பயணத்தின் தூரம்
மூணு இரவு மூணு பகல் தொலை தூரமாகும்.
மூணு இரவு மூணு பகல் தொழுகையாகும்.
சுமார் நாற்பத்தெட்டு மைல் தூரம்,
சுமார் நாற்பத்தெட்டு மைல் தூரம், அதாவது
அதாவது எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் தூரம்
எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் தூரம்.
உள்ள ஊரை நாடி
உள்ள ஊரை நாடி அந்த
அந்த ஊரில் பதினைந்து நாட்களுக்கு குறைவாக தங்குவதாக நியத்து செய்து
பதினைந்து நாட்களுக்கு குறைவாக நியத்து தங்கி செய்வது
நியத்து செய் நியத்து செய் நியத்து செய்து
நியத்து செய்து
அந்த ஊரை விட்டு புறப்படுவதாகும். இவ்வாறு புறப்படுபவர்களுக்கு ஷரீஅத்தில் சில விதிகள் உள்ளன.
இவ்வாறு சில விதிகள்
நான்கு ரக்காத்து உள்ள ஃபர்லு தொழுகைகளை இரண்டு ரக்காத்துகளாக தொழ வேண்டும். இதற்கு கஸ்ர் தொழுகை என்று சொல்லப்படும். உதாரணமாக
உதாரணமாக
லுஹர், அசர், இசா தொழுகைகளை
லுஹர், அஸ்ர், இஷா தொழுகைகளை
இரண்டு ரக்காத்துகளாக தொழ வேண்டும். நாலு ரக்காத்து தொழுகைகளை
நான்
இரண்டு ரக்காத்துகளாக தொழுக வேண்டும். இதற்குத்தான்
இதற்கு
கசர் தொழுகை என்று சொல்லப்படும். ரமலான் மாதம் வந்துவிட்டால் நோன்பை வைக்காமலும் ஒத்தி வைக்கப்படும்.
ரமலான் நோன்பை வைக்காமல் ஒத்திவைக்கப்படும்.
கால் உரையின் மீது
கால் உரையின் மீது
மூன்று நாளைக்கு மசகு செய்வதும் கூடும்.
மூன்று நாளைக்கு மசகு செய்வது கூடும்.
குரு குர்பானியின் கடமை
குர்பானியின் கடமை
சட்டங்கள் இல்லாமலாகி இருக்கும்.
சட்டங்கள் இல்லாமல் இருக்கும்.
இவைகளுக்குத்தான்
இவர்களுக்குத்தான்
பயணத் தொழுகையின்
பயணத்தொழுகையின்
சட்டங்களாகும்.
சட்டங்களாகும்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா
இந்த பயணத் தொழுகைகளை அறிந்து
இந்த பயணத் தொழுகையை அறிந்து
நம்ம வெளியூர்களுக்கு செல்லுமேயானால்
நம்ம வெளியூருக்கு செல்லுமேயானால்
அதன் பிரகாரம்
அதன் பிரகாரம்
நல்ல முறையிலே
நல்ல முறையிலே
சட்டங்களை படித்து தொழுகக்கூடிய
சட்டங்களை படித்துக் கொள்ளக்கூடிய
சௌபாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும்
சௌபாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும்
தந்த அருள் புரிவானாக.
தந்த அருள் புரிவானாக.
ஆமீன்.
ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் ஸலாம்.